பிரம்மஸ்ரீ பத்ரிஜியின் தெய்வீக வழிகாட்டுதலுடன் கன்னியாகுமரி தியான யக்னம் ஏழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை ஆறு மணி முதல் இரவு எட்டு மணி வரை. எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை. இடம் விவேகானந்தா கேந்திரம், விவேகானந்தபுரம், கன்னியாகுமரி. மேலும் தொடர்புக்கு nine four triple eight six eight two six zero nine double four three six nine four one eight three. அனுமதி இலவசம்.
Hello friends, P M C நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட மாஸ்டர் சக்தி இருக்காங்க மதுரையிலேருந்து. அவர் இருபது வயசு ஆகுது. அஞ்சு வருஷமாக இந்த ஆன்மீகத்தில் இருக்கார். கடந்த ஒரு வருஷமாக தீவிரமாக தியான பயிற்சியும் மற்றவங்களுக்கு தியானம் சொல்லி தரதும் அவங்க வீட்டு மேலே பிரமிட் கட்டியிருக்காரு. இவ்வளோ விஷயங்கள் பண்ணி சுற்றி இருக்கிற எல்லாருக்குமே ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கார். ஸோ இந்த சின்ன வயசில் வந்து எப்படி இவ்வளோ ஆர்வம் வந்துச்சு? ஒரு செல்ஃப் டெவலப்மெண்ட், ஒரு இன்னர் கனெக்டிவிட்டி, இதெல்லாம் தான் யூத்க்கு இப்போ தேவை. ஸோ வாங்க அவருடைய அனுபவத்தை நம்ம டீட்டெயில்டாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஹாய் சக்தி, ஹலோ.
பத்ரிஜிக்கு கோடான கோடி வணக்கங்கள். பிஎம்சிக்கு ரொம்ப வணக்கம். என்னோட பேர் சக்தி. நான் மதுரையில் வசிக்கிறேன். நான் கடந்த அஞ்சு வருஷமாக தியானம் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த வாய்ப்பு கொடுத்த பிஎம்சி எல்லா மாதத்துக்கும் ரொம்ப நன்றி, வணக்கம்.
ஸோ உன்னுடைய தியான அனுபவம் கேட்க, உன்னுடைய ஜேர்னி கேட்க எல்லாருமே ஆவலாக இருக்கும். இந்த PMC Tamil ஆடியன்ஸும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா சின்ன வயசுல வந்து இந்த விஷயங்கள்ல ஈர்க்கப்படுறது அப்படின்றது ஒரு அரிதான ஒரு விஷயம். ஸோ முதல்ல நீங்கள் சொல்லுங்க, இந்த தியானம், ஆன்மீகம் இதெல்லாம் பண்ணுறதுக்கு எப்படி தோணுச்சு? எப் எப்படி இதெல்லாம் ஸ்டார்ட் ஆச்சு?
நான் வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபதில் தியானத்துக்குள்ளே வந்தேன். அதுக்கு முன்னாடி எனக்கு தியானம்னா என்னென்னு தெரியாது. நான் வந்துட்டு எப்படி நான் தியானத்துக்குள்ளே வந்தேன்னா, எங்கள் அம்மா மூலயமா வந்தேன். எங்கள் அம்மா வந்துட்டு லாக்டவுன் அப்போ நிறைய ஆல்ஃபா மைண்டு நிறைய விதமாக நிறைய இது போனாங்க. கடைசியாக வந்துட்டு பிஎம்சி யூடியூப் சேனல் வந்துட்டு பார்த்துட்டு இருந்தாங்க. அப்போ யார் பேசுனாலும் கிரிஜாராஜன் மேம் பேசுனாங்க. ஸோ அந்த டைமில் லாக்டவுன் டைமில் ஸ்கூலுக்கும் போக முடியாது. ஸோ அப்படி இருக்கும் போது எங்கள் அம்மா கூட இருந்து கேட்டுகிட்டு இருக்கும் போது எனக்கு உள்ளே வந்துட்டு ஒரு சேஞ்சஸ் நடந்துச்சு. என்ன சேஞ்சஸ்னால், ஓகே இவங்க சொல்கிறதுலாம் நல்லா நல்லா தான் இருக்குது, நம்ம பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அப்போ தான் தியானமே அறிமுகமாகுது. அப்போ தான் நான் தியானம் பண்ண ஆரம்பிச்சிட்டு இருந்தேன். இதுதான் நான் அந்த டைமில் தியானத்துக்குள்ளே வந்தது.
சூப்பர் சக்தி. அப்போ இந்த PMC Tamil சேனல் தான் நீங்கள் தியானத்துக்கு வர்றதுக்கே ஒரு ரீசனாக இருக்குது அப்படின்ற போது ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது கேட்குறதுக்கு. ஸோ இந்த தியானம் மூலயமா வந்துட்டீங்க. தியானம் தினசரி வாழ்க்கையில் பண்ண உங்களுக்குள்ள ஃபிசிக்கலாகவும் இமோஷ்னலாகவும் என்ன சேஞ்சஸ் உங்களுக்குள்ளே வந்துச்சு? மனதளவுலையும் உடல் ரீதியாக என்ன மாற்றங்கள் வந்துச்சு?
நான் தியானத்துக்கு வரதுக்கு முன்னாடி என்னோட உடல் நிலைமை பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு ஹாஸ்பிட்டல் போயிட்டுருப்பேன். எனக்கு பார்த்தீங்கன்னா, நான் வந்துட்டு ரொம்ப ஒரு தாழ்வு மனப்பான்மையில் நான் வந்துட்டு இருந்துகிட்ருப்பேன். என்னைய நானே குறைச்சி குறைச்சி நினைப்பேன் குறைச்சி நினைப்பேன். நான் என்னால் பண்ண முடியாது. நான் ரொம்ப பயந்து சோகமாக இருப்பேன், ரொம்ப பயப்படுவேன். இதனால ரொம்ப டிப்ரெஷன் ஆகுவேன். எனக்கு சும்மாவே எனக்கு நைட்டு தூக்கம் வராது. ஃபோர் ஓ கிளாக்கு தான் நான் தூங்குவேன். ரொம்ப யோசிச்சுக்கிட்டே இருப்பேன். அடுத்து என்ன பண்ண போகிறோம், நம்மளால் இது பண்ண முடியாது, ரொம்ப பயந்த சோகம். இது இப்படி இருந்தனால எனக்கு ரொம்ப ஹெல்த் இஷ்யூஸ் வர ஆரம்பிச்சிச்சு. மூஞ்சி full and full scars, pimple வர ஆரம்பிச்சிச்சு, ஹேர்லெஸ் வர ஆரம்பிச்சிச்சு, டேண்ட்ரஃப் வர ஆரம்பிச்சிச்சு, ஸ்கின் தோல் ஃபுல்லாக ஒரு தோல்வாதி மாதிரி வந்துச்சு. இது வந்துட்டு இதுக்காண்டி நான் மாதம் மாதம் அஞ்சாயிரரூவா கொடுத்து மெடிசன், சோப்பு அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கிட்டே வந்தேன். இது இப்படியே போயிட்டு இருந்துச்சு. அந்த டைமில் தான் லாக்டவுன் வந்த டைமில் நான் தியானத்துக்கு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நான் அவ்வளோ ரூபா செலவு பண்ணி இந்த இது போக போகலை. ஆனால் தியானம் பண்ண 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 ஆட்டோமேட்டிக்காக எனக்கு தோல்வாதி மொதல் போக ஆரம்பிச்சிச்சு. நிம்மதியாக தூங்க ஆரம்பிச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஹேர் லாஸ், அதாவது என் முடி கொட்டினது திருப்பி மு ரீ அதாவது திருப்பி முடி வளர ஆரம்பிச்சிச்சு. ஸ்கின்ல அந்த ஓட்ட ஓட்டையாக அந்த ஸ்கார்ஸ் இருந்தது எல்லாமே அப்படியே ஸ்கின் அந்த செல்ஸ் ஃபுல்லாக வந்து ரீக்ரோத் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் ஒரு பொலிவு கிரியேட் ஆனிச்சு என்னோட முகத்தில். அப்போ ஓகே, தியானத்தில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இது அப்படியே தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு முடிவு எடுத்துட்டேன். என்னென்னா, கடைசி வரைக்கும் நான் வந்துட்டு மருந்து சாப்பிட மாட்டேன், ஹாஸ்பிட்டல் போக மாட்டேன். பத்ரிஜி சொன்ன மாதிரி no doctor no medicine. So அது ஸ்ட்ரிக்டாக இப்போ நான் அஞ்சு வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கேன். அஞ்சு வருஷமாக அந்த மெடிசன் எடுக்கல, டாக்டர் போகல. ஸோ இதுதான் எனக்கு தியானத்தை வந்துட்டு என்னோட உடல் ரீதியாக ரொம்ப வந்துட்டு ஹெல்ப்ஃபுல் ஹெல்ப்ஃபுல் பண்ணுச்சு.
தியானம் அப்படின்ற ஒரு விஷயத்த நீங்கள் கெட்டியாக பிடிச்சதுனால எவ்வளோ மாற்றங்கள் வந்திருக்கு அப்படின்னு கேட்கும்போது ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருக்குது உங்கள் ஜேர்னி. ஸோ உங்கள் ஸ்கின் ப்ராப்ளம்ஸ் முதற்கொண்டு நீங்கள் பயத்தை எப்படி அதுலேருந்து வெளில வந்தீங்க, அந்த மைண்ட் செட்லேருந்து, இது எல்லாமே எவ்வளோ ப்ராக்டிக்கலான விஷயங்கள். இது மட்டும் இல்லாமல் உங்கள் லைஃப் ஸ்டைல் மொத்தமாகவே பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களோட ஹேபிட்ஸ், ஏன்னா எல்லாம் இந்த பேட்டர்ன்ஸ் எல்லாம் பிரேக் பண்ணாதான் நம்ம ஒரு புது மனுஷனாக வர முடியும். ஸோ அதுபடி பார்த்தீங்கன்னா Meditation வந்து உங்கள் லைஃப் ஸ்டைல் மாற்றத்துக்கு என்னெல்லாம் பண்ணியிருக்கு?
என்னோடய பழக்க வழக்கம்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக இருக்கும். எப்படின்னா, நான் யாருக்கிட்ட பேசினாலுமே சண்டையில் தான் முடியும். யாருக்கிட்டுமே ஒரு நல்ல ஒரு நட்பு இருக்காது எனக்கு. அதே மாதிரி எனக்கு யாருக்கிட்டையும் பேசவும் தெரியாது, என்ன பேசணும்னு தெரியாது. கெட்ட வார்த்தை தான் நான் ரொம்ப பேசுவேன். ஏன்னா நான் அப்படி ஒரு சூழ்நிலை, அந்த ஒரு அன் நட்பாக இருக்கட்டும், அந்த ஒரு அது மூலயமா நான் அப்படியே பேச ஆரம்பிச்சிட்டேன். அப்போ இதனால என்ன ஆகுதுன்னா, எனக்கு ரொம்ப கெட்ட பேர் வர ஆரம்பிச்சிச்சு. ஓகே, அந்த கெட்ட பேர் என்ன தான் வாங்கினாலுமே இந்த தியானத்தை வந்ததுக்கப்புறம் என்ன அறியாமலே அந்த கெட்ட வார்த்தை வரல. அதுக்கப்புறம் நான் நான் பழகுற அந்த நட்பு வந்துட்டு வேற மாதிரி ஆயிடுச்சு. எப்படின்னா நல்ல முறையாக இருந்துச்சு. யாருக்கிட்டையும் சண்டை போடலை, யாருக்கிட்டையும் நட்பாக நல்ல சொற்களாக பேசி. உணவு பழக்க வழக்கங்கள் பார்த்தீங்கன்னா, நான் சின்ன வயசுலேருந்தே அசைவம். எங்கள் குடும்பத்தில் எங்கள் குடும்பம் எங்கள் ஜென்ரேஷன் எல்லாமே சுத்த அசைவம். அப்படி இருக்கும்போது நான் வந்துட்டு கடைசி பிள்ளைனால நான் ஒல்லியாக இருப்பேன். ஸோ அதனால வந்துட்டு வீட்டில் வந்துட்டு எப்போவுமே எனக்கு நான்வெஜ் ஃபுட்டு தான் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அப்படி கொடுக்க கொடுக்க எனக்கு நாக்கில் ஒட்டி போச்சு. எப்போவுமே எந்நேரமும் அசைவம் இருந்தால் மட்டும் தான் சாப்பிடணுன்றது நாக்கில் ஒட்டி போச்சு. அப்போ நான் எப்படி பழக்கம் எப்படி ஆயிட்டேன்னா, ஒரு நேரம் சாப்பாடில் சைவம் இருந்துச்சுன்னா அதை நான் சாப்பிட மாட்டேன், அதை ஒதுக்கிடுவேன். அந்த சைவத்தில் ஒரு முட்டை இருந்தால் மட்டும் தான் சாப்பிடுவேன். அந்த அளவுக்கு ஒரு நான்வெஜ்ஜில் ஒரு அடிக்ஷன் வந்துடுச்சு, அது இருந்தால் தான் சாப்பிடணுன்ட்டு. இந்த தியானத்தை வந்ததுக்கப்புறம் பத்ரி பிரதீப் விஜய் ஒன்று சொன்னாங்க. என்னன்னா, நீ உன் வாழ்க்கையில் சந்தோஷமா இருக்கணும்னா நீ நல்லது மட்டும் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த ஸ்டேட்மெண்ட் வந்துட்டு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக பதிஞ்சுச்சு. அப்போனா என்ன அர்த்தம்? அப்போனா நம்ம யாருக்கும் துன்பத்தை கொடுக்கக்கூடாது. அப்போ யாருக்கும் துன்பம் கொடுக்கக்கூடாதுன்னா நம்மளுக்கும் துன்பம் வராது. ஸோ அந்த கான்செப்ட் வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தனால நான் அதுக்கப்புறம் Meditation பண்ண ஆரம்பித்தேன். ஏன்னா நான் வந்துட்டு உடனே சொன்ன உடனே என்னால் மாற முடியாது. ஏன்னா நான் வந்துட்டு சின்ன வயசுலேருந்து நான்வெஜ் சாப்பிட்டுட்டே இருந்தேன். பட் எனிவே வந்துட்டு பட் அந்த ஸ்டேட்மெண்ட் ஆழமாக பதிஞ்சதுனால நான் Meditation பண்ண ஆரம்பிக்கும் போது நான் அனிமல் கூட கனெக்ட் ஆனேன். அப்போ கனெக்ட் ஆகும்போது தான் நான் ஃபீல் பண்ணுறேன். அதாவது என்னோட பதினஞ்சு வயசு வரைக்கும் நான் சாப்பிடும் போது அந்த அந்த ஒரு புரிதல் இல்லாதது தியானம் பண்ண மூலியமாக அந்த புரிதல் வந்துச்சு. அது பாவம், அது சாப்பிடக்கூடாது, அதுக்கும் உயிரினம் இருக்குது, அதுக்கும் வாழ்தாரம் இருக்குது, அதுக்கும் குடும்பம் இருக்குது, அது அது அதுக்கு தொட்டா அடித்தா நம்மளுக்கு அதுக்கும் வலிக்கும், அப்படி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் வந்து ஸ்ட்ரிக்டாக அப்போ முடிவெடுத்தது. இப்போ அஞ்சு வருஷமாக அதை நான் வந்துட்டு ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். எப்படி நான் மாறிட்டேன்னா, இப்போ ஒரு பேக்கரி போனால் கூட அந்த கேக்கில் முட்டை இருக்கா இல்லையா தான் கேட்டுட்டு தான் சாப்பிடுவேன். ஸோ அந்த அளவுக்கு இந்த தியானம் வந்துட்டு என்னோட ப உணவு பழக்கம் வந்துட்டு மாற்றிடுச்சு. எல்லாரும் வந்துட்டு கேட்க ஆரம்பிச்சாங்க, நீ சத்தியா நீனு இப்படி மாறிட்ட அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுதான் என்னோட பழக்கங்கள் வந்துட்டு தியானத்து மூலமாக மாறுனுச்சு.
கிரேட் சக்தி. ஏன்னா ஒருத்தருடைய உணவை வந்து மாத்துறது அப்படின்றது சாதாரண விஷயமே கிடையாது. தியானத்தினால சக்தியினால எல்லாருக்குமே தெரியும் இதோடைய புலால் மறுத்தல் அப்படின்றது எல்லாருக்குமே அறிமுகமான ஒரு விஷயம்தான். ஆனால் இங்கே தியான சக்தி எந்த அளவுக்கு வேலை பண்ணியிருக்குன்றது உங்களுடைய அனுபவத்திலேருந்து நல்லா கிளியராக தெரியுது. ஸோ நீங்கள் வந்து பயத்துலேருந்து வெளியில் வந்திருக்கீங்க, கோவத்தை விட்டுட்டீங்க. ஸோ ஒரு குணங்கள் அளவில் உங்களுக்கு மாற்றம் வந்திருக்கு, உங்களுடைய டயட் சேஞ்ச் ஆயிருக்கு, உங்களுடைய எனர்ஜி லெவல், இவ்வளோ மாற்றங்கள், பாசிட்டிவ் சேஞ்சஸ் உங்களுக்குள்ள வந்திருக்கு. ஸோ உங்களை சுற்றி உங்களுடைய குடும்பமாகட்டும், சூழ்நிலைகளாகட்டும், சுற்றுச்சூழலாகட்டும், ஸோ இவ்வளோ மாற்றங்கள் உங்களுக்குள்ளே வந்திருக்கு. உங்களை பார்த்து உங்கள் குடும்பத்தில் யாராச்சும் தியானம் ஆரம்பிச்சாங்களா? எப்படி அவங்க எல்லாரும் எப்படி இன்ஸ்பயர் ஆனாங்க?
என்னோட குடும்பம் பார்த்தீங்கன்னா, மொதல் எங்கள் அம்மா பண்ண ஆரம் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
அதுக்கப்புறம் நான் எங்கள் அம்மா கூட சேர்ந்து பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் மற்றவங்க யாரும் பண்ண பண்ண மாட்டாங்க. எங்கள் அக்கா கொஞ்சம் கொஞ்சம் பண்ணுவாங்க. அப்பா, அண்ணா யாருமே வந்துட்டு இதுக்குள்ளே ஈடுபாடே கிடையாது. நாங்கள் எவ்வளவோ சொல்லுவோம், இந்த மாதிரி தியானம் பண்ணால் அவ்வளோ நன்மை வரும், கர்மா குறையும், எல்லாமே சொல்லுவோம். ஆனால் அவங்க எங்கள் வீட்டில் வந்துட்டு கேட்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்துட்டு இது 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 வாழ்க்கை கிடையாது, இது நம்ம சம்பாதிக்கணும், அதுதான் வாழ்க்கை அப்படின்னு ஃபுல்லாக இருந்தாங்க. சரி ஓகே, நம்ம எவ்வளோ சொல்லியும் அவங்க கேட்கல. அப்போ நாங்கள் நானும் எங்கள் அம்மா மட்டும் பண்ணிக்கிட்டே இருப்போம். எங்கள் அம்மா தாண்டி நான் ரொம்ப பண்ணுவேன். எனக்கு வந்துட்டு ஒரு அடிக்ஷன் மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா என்னோட என்னோட உணவு பழக்கங்கள் மாறிடுச்சு, என்னோட உடல் அந்த நிலை, அந்த அந்த இல்னஸ், அந்த வியாதி குணமாயிடுச்சு, அது என்னோட பிஹேவியர் மாறிடுச்சு. அப்போ இவ்வளோ விஷயம் மாறுதுல அதில் ஏதோ இருக்குன்னு சொல்லிட்டு நான் ரொம்ப தீவிரமாக பண்ண ஆரம்பித்தேன். அப்போ பண்ண ஆரம்பிக்க பண்ண ஆரம்பிக்க நானும் எங்கள் அம்மா பண்ண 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 அஞ்சு வருஷம் கழிச்சு இப்போ தான் எங்கள் அப்பாவே மாறி இருக்காங்க. அப்போ அதில் என்ன தெரிஞ்சுக்கிட்டோன்னா, யாருமே நம்ம மாற்ற முடியாது. அப்போ அவங்க அவங்க டைமுக்கு வருவாங்க, நம்ம நம்மளோட கடமை பண்ணணுன்ட்டு இப்போ எங்கள் ஃபேமிலி எல்லாரும் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
என்னதான் இருந்தாலும் நீங்க கெட்டியா தியானத்தை பிடிச்சி விடாமுயற்சியோட தொடர்ந்து நீங்க செயல்படுறது தான் எல்லாமே பாசிபிள் நினைக்கிறேன். கண்டிப்பா அந்த மைண்ட் செட்ஸ் டிஃப்ரென்ஸ் வரும். கண்டிப்பா ஒரு ஒருத்தருடைய மனப்பான்மை வேறையா இருக்கும். பட் அதை எல்லாத்தையும் தாண்டி நீங்க வந்து உங்களுடைய உங்களுடைய எனர்ஜி லெவல் தான் at the end of the day எல்லாருக்குள்ளேயும் மாற்றம் கொண்டு வரும். ஸோ நீங்க அப்படியே இதை விடாம கண்டினியூ பண்ணுங்க. All the best Sakthi. So ஒரு ஸ்டூடெண்ட்டாக நீங்க பார்த்தீங்கன்னா தியானம் எப்படி வந்து உங்களுக்கு ப்ராக்டிக்கலாக யூத்துக்கு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எப்படி ஹெல்ப் ஆகுது, அதை உங்க அனுபவத்துல இருந்து எல்லாரும் கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோம்.
படிப்பில் பார்த்தீங்கன்னா, நான் தியானத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி நான் ரொம்ப வந்துட்டு லோ ரேங்க். எங்கள் ஸ்கூல்லே நான் தான் ரொம்ப ரொம்ப லோ ரேங்க்கு. அதாவது எப்படின்னா, எனக்கு ஒரு A B A plus B the whole square அந்த ஃபார்முலா கூட எனக்கு மனப்பாடம் பத்து வாட்டி நான் படித்தாலுமே அது என்னோட மண்டையில் நிற்காது. அப்படி இருந்த நான் காலத்தில் ஜஸ்ட் பாஸ் ஆகுறதே எனக்கு ஒரு பெரிய ஒரு விஷயம். ஜஸ்ட் பாஸ் ஆகுதுன்னா நான் அவ்வளோ கொண்டாடுவேன், அவ்வளோ சந்தோஷமாக இருப்பேன். அப்படி இருந்த ஒரு மனிதன் தியானத்துக்கு அப்புறம் நான் டுவெல்த்தில் முத முதல்ல எண்பத்தி நாலு பர்சன்டேஜ் எடுத்தேன் சிபிஎஸ்சியில். அது வந்துட்டு பெரிய மாற்றம் எனக்கு கொடுச்சு. என் வாழ்க்கையில் ஒரு ஜஸ்ட் பாஸ் ஆகிற ஒரு ப ஒரு மார்க்கே நான் பெருசாக நினைக்கும் போது என் வாழ்க்கையில் முத முதல்ல எண்பத்தி நாலு சதவீதம் வாங்கினது பெரிய ஒரு மாற்றமாக ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஓகே, தியானத்து பண்ண மூலியமா இவ்வளோ விஷயங்கள் மாறுது. முத உணவு என்னைய மாற்றிருச்சு, பழக்கவழக்கங்கள் மாற்றிருச்சு, அதுக்கப்புறம் வந்துட்டு வியாதி மாற்றிருச்சு, அதுக்கப்புறம் படிப்பு, அந்த எதை பார்த்தாலுமே புரிதல் அந்த வந்துட்டு தியானத்து மூலமாக கிடச்சனால தியான இவ்வளோ விஷயம் நடந்துச்சு. ஸோ தியானத்தை வந்துட்டு ரொம்ப அதுக்கப்புறம் தீவிரமாக பண்ண ஆரம்பிச்சுட்டு இருந்தேன்.
ஓ, படிப்பு விஷயத்துல தியானம் இவ்வளோ ஒரு மாற்றம் கொண்டு வந்திருக்கு. இது சின்ன விஷயமே கிடையாது. ஸோ எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் யங்ஸ்டர்ஸும் நீங்கள் இதை வந்து கூர்ந்து கவனிங்க. Meditation வந்து ஒரு ப்ராக்டிக்கலான டூல், எல்லாருமே தினசரி வாழ்க்கையில் உபயோகிக்கலாம்.
ஸோ இப்போ வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும், நீங்கள் பழகுற மக்கள், இதில் எல்லாம் என்ன சேஞ்சஸ் வந்துச்சு? ஏன்னா ஒரு ஒருத்தராக நீங்கள் வந்து இவ்வளோ மாற்றங்கள், பாசிட்டிவ் எனர்ஜி எல்லாமே க்ரியேட் ஆச்சு. கண்டிப்பாக அதோடைய தாக்கம் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையும் இருந்திருக்கும். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
நான் வந்து பார்த்தீங்கன்னா, அ எனக்கு இந்த தியானத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி ஃபுல் அண்ட் ஃபுல் காசிப் பண்றது, இல்ல ரொம்ப வந்துட்டு தேவையில்லாத விஷயங்கள் பேசுறது, கெட்ட வார்த்தை, நெகட்டிவா வந்துட்டு அந்த எனர்ஜி, அதாவது என்டர்டெயின்மென்ட் பேர்ல நெறைய விஷயங்கள் கெட்ட விஷயமா பேசி பேசி அ நானும் அதுக்குள்ள இருந்தேன். அந்த ஒரு சூழ்நிலையில நானும் இருந்தேன்னா, அப்ப Meditation பண்ண பண்ண என்ன ஆகுதுன்னா, அவங்களுக்கு நான் மாறுனது அவங்களுக்கு வித்தியாசமா ஃபர்ஸ்ட்டு தோணுது. அதுக்கப்புறம் நான் மாறுனக்கப்புறம் அவங்கள மாரி நான் பழக ஆரம்பிக்கல. இந்த கெட்ட வார்த்தை யூஸ் பண்றது பண்ணல. அதே மாரி அவங்கள மாரி நானும் நடந்துக்கல. அப்ப அவங்க என்ன ஆகுதுன்னா, அந்த மாரி மக்கள் வந்துட்டு என்னைய விட்டு விலகி போயிட்டே இருந்தாங்க. அப்ப ஒரு கட்டத்து ஒரு கட்டத்துல நான் மட்டும் தனியா இருந்தேன் தியானத்துல. வேற யாருமே கிடையாது. எந்த ஃப்ரெண்ட்ஸும் எந்த ஒரு இதுவும் கிடையாது. இருப்பாங்க. பட் அந்த அளவுக்கு நான் தியானம் பண்றேன்னா, அந்த அளவுக்கு என் மேல அ யாரும் அ இருக்க மாட்டாங்க. ஆனா இப்ப நான் தியானம் பண்ண பண்ண, இப்ப ரொம்ப வந்துட்டு அந்த தியானம் பண்ற அந்த நபர்கள், அந்த குடும்பங்கள் எல்லாருமே அ ஒரு நட்பு கிரியேட் ஆயிருக்கு. அது நான் ரொம்ப ஆனந்தத்தோட இருக்கேன். நான் எங்க போனாலுமே தியானத்த வந்து அ தியான நண்பர் நண்பர்களா வராங்க. அ தியானத்த பத்தி பேசுறவங்களா வராங்க. அவங்க கூடயே நான் ரொம்ப அ எந்நேரமும் வந்துட்டு கலந்துரையாடுறது, நான் அடுத்து என்னென்ன பண்ணணும் அப்படின்னு வந்துட்டு அ தியானத்து மூலமா எல்லா நெகட்டிவ் பீப்பிள் போயிட்டு ஒன்லி பாசிட்டிவ் பீப்பிள் வந்துட்டாங்க. ஸோ அது எனக்கு ரொம்ப சந்தோஷம் கொடுக்குது.
பிரமிட்ஸ்னால் பிரமிட் சக்தி மேலே உங்களுக்கு தனி ஈடுபாடு இருக்குது அப்படின்றது தெரியும். அது மேலே பிரத்யேகமாக நிறைய செஷன்ஸும் நீ கொடுத்துருக்க. ஸோ இந்த பிரமிட்ஸ் வந்து எப்படி ஈர்த்துச்சு உன்னை? ஸோ இதை வந்து எப்படி உன்னோட டெய்லி லைஃப்பில் அப்ளை பண்ணிகிட்ருக்க?
நான் வந்துட்டு அ அந்த பிரமிடு வந்துட்டு எப்படி எனக்கு ஈர்க்கப்பட்டுச்சுன்னா, நான் வாணியம்பாடி போயிருந்தேன். அந்த எக்னான் டைம்ல சர்வீஸ் பண்ணிட்டு இருந்தேன். அந்த சர்வீஸ் பண்ணிட்டு சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கும்போது என்னால தியானம் பண்ண முடியாது. எங்க டீம். ஸோ அப்படி இருக்கும்போது தியா எல்லாரும் பண்ணி முடிச்சக்கப்புறம் அன்டைம்ல நாங்க வந்துட்டு தியானம் பண்ணோம். அப்படி தியானம் பண்ணிட்டு இருக்கும்போது எனக்கு வந்துட்டு ஒரு ஒரு ஈர்ப்பு வந்துச்சு பிரமிட் மேல. ஓகே, அப்ப நம்ம வீட்ல வைக்கணும். நம்ம வீட்ல வைக்கும்போது மத்தவங்க அதுல வந்து அ தியானம் பண்ணி அவங்களும் வந்துட்டு ந பலன் அடையணும் அப்படின்னு ஒரு நோக்கத்துல நான் சங்கல்பம் வச்சு தியானம் பண்ணேன். சங்கல்பம் வச்சு தியானம் பண்ண பண்ண என்ன ஆயிடுச்சுன்னா, என்னோட வீட்ல பிரமிடு வந்துருச்சு. அப்ப பிரமிடு வர வர எனக்கு அது அது சார்ந்து நெறைய மக்கள் வர ஆரம்பிச்சாங்க நம்ம வீட்ல. அது எனக்கு இன்னும் சந்தோஷத்த கொடுக்குது. அப்ப பிரமிடுக்கு இவ்வளோ ஆற்றல் இருக்கா அப்படின்றது எனக்கு அதுக்கப்புறம் தெரிஞ்சுச்சு. ஸோ இதுதான் என்னோட பிரமிடுக்கும் அந்த இது புரிஞ்சது புரிஞ்சது.
ஸோ இந்த பிரமிட்ஸ் அப்படின்றதே ஒரு அட்வான்ஸ் டெக்னாலஜின்னு சொல்லலாம். இந்த எனர்ஜி எவ்வளோக்கு எவ்வளோ இன்க்ரீஸ் பண்ணுறோமோ அவ்வளோ மாற்றங்கள் வரும். அதை நீ வந்து அதை கரெக்டாக பிடிச்சி உன் லைஃப்பில் கரெக்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்ட. ஏன்னா பேரண்ட்ஸோடைய சப்போர்ட்டோட உன் வயசில் வந்து ஸ்ட்ராங்காக நின்று உங்கள் வீட்டில் பிரமிட் கட்டுறதுன்றது சாதாரண விஷயமே கிடையாது. ஸோ நீ வந்து இந்த விஷயத்தில் எல்லாருக்கும் ஒரு மோட்டிவேஷன் அப்படின்றது தான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கேரண்டியான ஒரு விஷயம். சூப்பர் சக்தி. உங்கள் லைஃப்பில் இந்த தியானம், இது பின்னாடி இருக்கிற டெக்னாலஜி, பிரமிட்ஸ் ஆகட்டும், தியானம் பண்ண நன்மையை உன் வாழ்க்கையில் கொண்டு வந்த மாற்றத்தை இப்போ எல்லாருக்கும் சொல்லி கொடுக்குற, நிறைய தியான பிரச்சாரம் பண்ணுற. ஸோ இதுவுமே ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருக்குது உன்னை பார்க்கும்போது. ஸோ இது எப்படி தொடங்குச்சு, என்னென்ன ஒர்க்ஸ் நீ பண்ணிகிட்ருக்க, ஸோ இதை பற்றி சொல்லு.
இந்த சர்வீஸ் பார்த்தீங்கன்னா, எனக்கு நான் இந்த பைமாக்கும் இந்த பிஎம்சிக்கு வர்றதுக்கு முன்னாடியே நான் தியானம் பண்ணிட்டு இருக்கும் போதே நான் என்னோட கூ சுற்றி இருக்க நண்பர்கள்லாம் ஒரு குரூப்புக்கு ஆரம்பித்து அவங்க எல்லாருமே வழி நடத்திட்டு இருந்தேன். இந்த நேரம் தியானம் பண்ணுங்க, இன்னைக்கு தியானம் பண்ணீங்களா, ஸோ கேள் டெய்லியும் கேட்டுட்டு இருப்பேன். அப்படிதான் என்னோட முத முத என்னோட சர்வீஸ் ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் அவங்க அந்த அவங்க ஒரு பத்து நாள் கழிச்சு அவங்க அங்கே இந்த குரூப்பில் இருக்க எல்லா நண்பர்களும் ஒரு நல்ல விதமாக ஷேர் பண்ண ஆரம்பித்தாங்க. நான் தியானம் பண்ணனால எனக்கு இந்த சூழ்நிலை மாறிடுச்சு, இந்த மாதிரி எனக்கு மாற்றங்கள் வந்துச்சு, நான் டிப்ரெஷன்ல இருந்தேன், தியானம் பண்ணோடனே மாறிடுச்சு. அது கேட்கும் போது ஓகே, எனக்கும் நானும் மாறி இருக்கேன், அவங்களும் மாறி இருக்காங்க, அப்போ இது வந்து எல்லாத்துக்கும் போய் சொல்லணும்னு சொல்லிட்டு அப்போ நான் எங்கே போய் யா யார்கிட்ட பேசினாலுமே இந்த தியானத்தை பற்றி போய் சொல்லிட்டு இருந்தேன். இதுவா இது இப்படியே நடந்து நடந்து கடைசியில் பைமாக்கு வந்துச்சு. ஸோ பைமா மூலயமா எங்கெங்கெல்லாம் எங்கே நடக்குதோ எல்லா இடத்துக்கும் கிட்டத்தட்ட காலேஜு, ஸ்கூல்ஸ் எல்லா இடத்துக்கும் போயிட்டு நான் வந்துட்டு இந்த சர்வீஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த சர்வீஸ் பண்ணுற மூலயமா நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன். இந்த சந்தோஷம் வந்துட்டு வார்த்தையால் சொல்ல முடியாது. ஆனால் யார் யாரெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ அந்த ஒரு சந்தோஷத்துக்காண்டி நான் பண்ணிக்கிட்டே இருக்கேன். எந்த ஒரு பத்ரிஜி சொன்ன மாதிரி எந்த ஒரு காசு வாங்காமல், ஈகோ இல்லாமல், ஒரே நட்பா அந்த ஒரு விஷயம் வந்து இந்த தியானத்தில் கிடச்சிச்சு, மெயினாக பிஎம்சியில் கிடச்சிச்சு.
இப்போது நம்மளுடைய கான்வர்சேஷன் இத்தனை யங்ஸ்டர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து PMC Tamil மூலயமா பார்க்குறாங்க. அவங்களும் உன்ன மாதிரி தியானம் பண்ணி அவங்களோட தினசரி பிரச்சனைகளை வந்து தீர்த்துட்டு அவங்க நல்ல Meditation பண்ணி அவங்க சொசைட்டிக்கு ஒரு ரோல் மாடலாக ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கணும் அப்படின்றது தான் எல்லாருக்குமே தேவையான ஒரு விஷயம். ஸோ அவங்களுக்கெல்லாம் நீ என்ன சொல்ல விரும்புகிற?
பைமா அப்படின்னா Pyramid Youth for Meditation Ahimsa. இது யார் ஆரம்பிச்சு பார்த்தீங்கன்னா பத்ரிஜி. இது எதுக்கு ஆரம்பிச்சான்னா இளைஞர்களுக்கு கொண்டுட்டு போகணும்னு சொல்லி ஆரம்பிச்சாங்க. ஏன்னா இளைஞர்கள் வந்துட்டு ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆறாது, அடிக்ஷன் போகிறது, டைமை வந்துட்டு எப்படி யூஸ் பண்ண தெரியாமல் மற்ற தேவையில்லாத விஷயங்களுக்கு டைம் யூஸ் பண்ணி எனர்ஜியெல்லாம் ஸ்பாயில் பண்ணி அடுத்தடுத்த விஷயங்கள் அவங்க வாழ்க்கையில் அடுத்தடுத்த விஷயங்கள் வந்துட்டு பண்ண முடியாமல் திருப்பி டிப்ரெஷன் இப்படியே போயிட்டு இருக்காங்க. அப்போ அவங்களுக்குன்னு ஒரு சங்கம் வேணும் அப்படின்னு இல்லையா? அப்படி இந்த பைமா வந்துட்டு அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப உறுதுணையாக இருக்கும். எப் ஏன்னா இந்த பைமா வந்துட்டு பார்த்தீங்கன்னா டெய்லியும் முந்நூற்றி அறுபத்தஞ்சு அறுபத்தஞ்சு நாளுமே Meditation கொண்டு அவங்களுக்கு வழி வழி நடத்திட்டு இருக்கோம். சத்சங்கம் டெய்லியும் பண்ணிகிட்டு இருக்கோம். புக் ரீடிங், சுவாத்தியாயம். ஸோ இது மூணுமே அவங்களுக்கு பண்ணும் போது ஃபஸ்ட்டு என்ன ஆகுதுன்னா அவங்களுக்குள்ள மாற்றங்கள் வரும். டிப்ரெஷன்லேருந்து ஒரு ஒரு கிளாரிட்டி வரும், அதாவது மன உளைச்சல்லேருந்து ஒரு கிளாரிட்டி வரும். அதுக்கப்புறம் ஒரு நட்பு, அந்த ஸ்பிரிச்சுவாலிட்டி, அந்த ஒன்னஸ் மைண்டோட மக்களோட நட்பு வந்துட்டு ஃபஸ்ட் கிரியேட் ஆகும் அந்த பைமா. அப்போ அதுக்கப்புறம் அவங்களுக்கு என்ன தெரியுது, இனிமேல் வாழ்க்கையில் என்ன பண்ணணும், எந்த எந்த பாதை எடுக்கணும், எந்த பாதை எடுக்கக்கூடாது அப்படின்னு அந்த புரிதல் வருது. அப்படி இந்த புரி இந்த விஷயங்கள் வந்துட்டு இந்த பைமா மூலியமா இருக்கிறனால இந்த பைமால நான் சர்வீஸ் பண்ணுறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்போ பைமா பார்த்தீங்கன்னா ஜூம் மூலியமா பண்ணுறதை தாண்டி ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி அகஸ்டியர் நம்ம வாணியம்பாடியில் வந்துட்டு பண்ணிகிட்டு இருக்கோம். எதுக்குன்னா நம்ம எவ்வளோதான் வந்துட்டு ஜூமில் கனெக்ட் பண்ணாலுமே நேரடியாக பண்ணும் போது இன்னும் வந்துட்டு அந்த ஆற்றல் வந்துட்டு எல்லாருக்கும் மாற்றம், ஓ அந்த அளவுக்கு வந்துட்டு அந்த பவருக்கு உண்டு. ஸோ அதனால நாங்கள் ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி வாணியம்பாடியில் அவேக்கன் யூத் சொல்லிட்டு ஒரு ப்ரோக்ராம் வந்துட்டு நான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்போ இது என்ன ஆகுதுன்னா அவங்க நேரடியாக வரும்போது டி டிஜிட்டல் டீடாக்ஸ் நாங்கள் பண்ணுறோம். அப்போ ஃபோன் உள்ளே வந்தோடனே வாங்கி வச்சுக்கோம். அப்போ போது அந்த அடிக்ஷன் வந்துட்டு போகுது. அதுக்கப்புறம் ட்ரெக்கிங், அப்போ அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ட்ரீ ஹக்கிங், அதுக்கப்புறம் ஒரு நட்பு, ஒரு Meditation நண்பர்களோட நட்பு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செல்ஃப் லவ், மௌனா, இந்த மாதிரி கிறிஸ்டல் எனர்ஜி, பிரமிட் எனர்ஜி, அதுக்கப்புறம் நேச்சரு. ஸோ இவ்வளோ விஷயங்கள் வந்துட்டு நேரடியாக பண்ணும்போது அவங்களுக்கு இன்னும் ஸ்பீடாக ஆகும். அவங்களோட அவங்களோட கான்சியஸ்னாக இருக்கட்டும், அவங்களோட விழிப்புணர்வாக இருக்கட்டும், இன்னும் வந்து ஸ்பீடாகும். அப்படி நாங்கள் இது இது நாங்கள் தெரிஞ்சு நாங்கள் வந்து ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி பண்ணிட்டு இருக்கோம். இது போக நிறைய இடத்துல ஒவ்வொரு ஒவ்வொரு எகம் எங்கெங்கே நடக்குதோ அங்கே இந்த பைமா வந்துட்டு நாங்கள் வந்துட்டு போய் அங்கே அங்கேயும் போயிட்டு நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது எதுக்குன்னா மெயினாக பிஎம்சி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் போய் சேருது. ஆனால் இளைஞர்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக போய் சேருறதுக்காண்டி பைமா நாங்கள் எங்கள் சார்பில் எல்லாரும் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அதுதான். ஸோ எல்லாரும் வந்துட்டு இணைஞ்சு எல்லாரும் வரணும். எல் ஏஜ் பார்த்தீங்கன்னா பத்து வயசுலேருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இந்த பைமாக்குள்ளே நீங்கள் தாராளமாக சேரலாம்.
ஸோ உன்ன மாதிரி இளைஞர்கள் எல்லாரும் சேர்ந்தா பைமாவுடைய பவர் என்ன அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். யூத்தோடைய பவர் என்ன அப்படின்றது தெரியும். நம்மளுடைய எனர்ஜி கரெக்டாக சேனலைஸ் பண்ணி நம்ம நல்ல விஷயங்கள் இன்னும் நிறையா பண்ணலாம். ஸோ thank you சக்தி, உன்னுடைய அனுபவத்தை எங்கள் கூட டி டீட்டெயிலாக ஷேர் பண்ணியிருக்கேன் இன்னைக்கு.
இந்த அனுபவங்களை இந்த பிஎம்சி மூலயமா வாய்ப்பளித்த எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. பத்திரிகைக்கு ரொம்ப நன்றி. Thank you.
So ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து எவ்வளோ விஷயங்கள் நீங்கள் கற்றுருப்பீங்க சக்தி பேசினதுலேருந்து. எல்லாருக்குமே ஒரு பூஸ்ட்டு வந்திருக்கும், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்திருக்கும், Meditation என்னெல்லாம் பண்ணும் ஒருத்தருடைய வாழ்க்கையில் அப்படின்ட்டு. So thank you friends, thank you so much, thank you for வாட்சிங் our interview.